உங்கள் தந்தை கோபமாக வருகிறார்.
அவருக்கு மரணம் நெருங்கி விட்டது. ஏன் என்னை தடுக்கிறீர்கள்?
நான் தட்டாவிட்டால் இது உன் உயிரை தட்டி பறித்துவிடும். ஏன் சிரிக்கிறாய்?
இதில் என்ன இருக்கிறது?
மது.
உங்கள் பேர் என்ன?
மது.
மதுவை ஒழிக்கப் போகிறேன்.
அப்படியா மகனே, நீ சொல்லும் போதே மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது.
நான் ஒழிக்கப் போவது இந்த பாத்திரத்தில் உள்ள மதுவை அல்ல. ஆத்திரத்தில் என்னை குடிக்காதே என்று தடுக்க வந்த மது என்ற உங்களை.
அடே அறிவு கெட்டவனே, நான் உன் தந்தையடா.
பெற்று விட்டதுடன் உன் கடமை முடிந்து விட்டது. பிழைப்பதும் வாழ்வதும் என் விருப்பம்.
தன் மகன் வாழ வேண்டும் என்பது எந்த தந்தையும் நினைக்கும் நினைப்புதானே?
அப்படியா?
ஆம்.
அப்படியானால் நான் வாழ வழி சொல்கிறேன் கேள். உலகத்தில் உள்ள அத்தனை மதுவையும் கொண்டு வந்து இந்த குளத்தில் கொட்டு. உலகத்தில் உள்ள அத்தனை அழகிகளையும் அழைத்து வந்து எனக்கு இன்ப விருந்தாக்கு.
மூடனே, தந்தையை பார்த்தா சொல்கிறாய்?
உடனே போய்விடு, இல்லை உயிர் போய்விடும்.
அடே வாழ தகுதியற்ற மிருகமே, என் கையில் சிவன் கொடுத்த சூலாயுதத்தை கொண்டு வராமல் வந்துவிட்டேன்.
சூலத்தை ஏன் கொண்டு வரவில்லை? பிடுங்கிக் கொள்வேன் என்ற அச்சமா?
அச்சம் என்ற சொல்லை என்னை கண்டால் அஞ்சி ஓடும்.
இதை ஏற்றில் எழுதினால் நன்றாயிருக்கும். மேடையில் பேசும் வார்த்தை ஜாலம் வாழ்க்கைக்கு ஒத்து வராது. நீ அச்சத்தின் மொத்த உருவம்.
நானா?
பின் நானா? நீங்கள்தான்.
என்னை பார்த்தா கூறுகிறாய்? கடும் தவம் புரிந்து கைலை நாதனிடம் சூலம் வாங்கி வந்த வீரனடா நான்.
<laughs>
ஏன் சிரிக்கிறாய்?
உங்கள் இரு கைகளால் எதிரியை வீழ்த்த முடியாது என்ற அச்சத்தில் தானே கடுமையான தவம் செய்து சூலத்தை வாங்கிக் கொண்டீர்கள். நான் மது அருந்திவிட்டு பலத்துடன் எழுந்து என் வீரத்தை காட்டிவிட்டால் உங்கள் ஆட்சி ஆட்டம் கண்டுவிடும். உங்கள் அச்சத்தினால் என்னை மது அருந்தாதே என்று தடுக்கிறீர்கள்.
மது உன் உயிரை பறித்துவிடக் கூடாது என தந்தை பாசத்தில் தடுக்கிறேனடா.
பாசமாம் பாசம், எல்லாம் வெளிவேஷம்.
லவணா,
என் மீது பாசம் இருந்தால் ஆட்சியை என்னிடம் கொடுங்கள்.
நீ நல்லவனாகிவிடு. அடுத்த கணம் உன் கையில் ஆட்சியை தருகிறேன்.
நல்லவன் ஆகாவிட்டால்
ஆக்குவேன்.
அது உன் பாட்டன் வந்தாலும் முடியாது. போய்விடு.
முடியாதடா.
முடியாதா? ஏய், இந்த கழுத்துக்கு மூச்சு இருக்கான்னு பாரு.
லவணா, மூச்சு அடங்கி போச்சு.
நீ உடனே சென்று என் முடிசூட்டு விழாவுக்கு ஏற்பாடு செய்.
தந்தைக்கு பிறகு லவணனின் அட்டகாசம் எல்லையை மீறிவிட்டது. எங்களின் தவ வாழ்க்கை நரகமாகிக் கொண்டிருக்கிறது. மரண பயம், மான பயம்.
அந்த பயம் இனி உங்களுக்கு வேண்டாம். லவணாசுரன் அட்டகாசங்கள் அடக்கப்படும். இன்று என் மாளிகையில் அமுதுண்டு என்னை பெருமைப்படுத்த வேண்டும். தங்களுடன் வந்த முனிவர்களும் தாங்களும் இந்த எளியவனுக்கு அந்த பெருமையைத் தர வேண்டும்.
ராமா, அன்புக்கு நாங்கள் அடிமை. அப்படியே ஆகட்டும்.
அண்ணா.
ஆ லக்ஷ்மணா, இந்த மகான்தான் சியவன முனிவர்.
வணங்குகிறேன்.
இவரும் இவருடன் வந்த பெரியோர்களும் இன்று நமது மாளிகையில் அமுதுண்டு நம்மை பெருமைப்படுத்த இருக்கிறார்கள். முனிவர்களை வணங்கி வாழ்த்து பெற்றுக்கொள்.
சரி அண்ணா, என்னை வாழ்த்துங்கள் முனிவர்களே.
அமைச்சர் சுமந்திரரே, முனிவர்கள் அமுதுண்ண ஏற்பாடுகளைச் செய்யுங்கள்.
பிரபு, அப்படியே ஆகட்டும் பிரபு.
ராமா, உன் அன்பு எங்களுக்கு அமுதாக படைக்கப்பட்டது. ஒரு தாய் போல் உன் தமிழ் லட்சுமணன் எங்கள் அருகில் நின்று எங்கள் தேவையறிந்து எங்களுக்கு என்னென்ன பிடித்திருக்கிறதோ அதுகளை பார்த்து பார்த்து சமையல் ஊழியர்களிடம் கூறிய பாங்கிருக்கிறதே, எங்களை திருப்திப்படுத்திய முறை எங்களை பரவசப்படுத்தியது.
லக்ஷ்மணனை வாழ்த்துங்கள்.
இஸ்வாகு குலம் வாழ்த்த வேண்டிய குலம், மக்களுக்காக வாழுகின்ற குலம். இஸ்வாகு குலமே வாழ்க.
இதில் நான், என் தம்பி பரதன், லக்ஷ்மணன், சத்ருக்னன் எல்லோரும் வாழ்வோம் என்பதுதானே?
ஆமாம் ராமா, அனைவருக்கும் தான் வாழ்க.
முனிவரே, அந்த லவணாசுரனின் பலம் என்ன?
அவன் தந்தையிடமிருந்து பெற்ற சிவபெருமான் கொடுத்த சூலாயுதம் அது கையில் இருக்கும் வரை யாரும் தன்னை அழிக்க முடியாது என்று ஆட்டம் போடுகிறான்.
ஆட்டம் தொடங்கினால் அது ஒரு நிலையில் முடிவுக்கு வந்துதானே ஆக வேண்டும்.
ராமா, அவனின் ஆகாரம் தினமும் இரண்டு புலிகள், ஒரு யானை.
மக்களுக்கு காட்டு விலங்குகளின் தொந்தரவுகள் குறையும்.
இல்லை, அவன் அப்படி தின்றுவிட்டு உடல் கொழுப்பால் எங்களின் தவத்தை கெடுக்கிறான், எங்களின் வேள்விகளை அழிக்கிறான். தினமும் ஒரு பெண்ணை அவன் இச்சைக்கு உடன்படும்படி துன்புறுத்துகிறான். அவன் வரும்பொழுது மதுவின் நெடி தாங்க முடியவில்லை.
அவனுடன் போர் தொடுக்காமல் அவனை அழிக்க வழியில்லையா?
போரா?
ஆமாம். யானைகளையும் புலிகளையும் தின்று வாழ்பவன் அமைதி பேச்சுக்கோ அன்பு வழிக்கோ வரமாட்டான்.
ராவணப்போர் முடிந்து இப்போதுதான் தாங்கள் அமைதி நிலைக்கு திரும்பியிருக்கிறீர்கள். இந்நிலையில் இன்னொரு போரா?
ம், மன்னன் வாழ்க்கையே அதுதானே. எந்நேரம் போர்க்களம் புறப்படும் கட்டாயம் ஏற்படும் என்று சொல்ல முடியாது. மரணம் விளையாடும் போர்க்களம்தான் மன்னர்களுக்கு விளையாட்டுச் சோலை. விளையாட்டில் வெற்றி தோல்வி இருபுறத்திலும் எந்த பக்கமும் நேரலாம். அதனால்தான் மன்னர்களுக்கு ராஜ வாழ்வு, வசதி, ஆடம்பரங்கள், அலங்காரங்கள், அணிதேர் புரவி, ஆட்பெரும் படைகள். வாழ்வை எந்த நேரத்திலும் அவன் முடித்துக் கொள்ளும் ஒரு நிலையை காலம் உருவாக்கிவிடும். காலத்தின் கணக்கு காலத்திடம்தான் இருக்கு. ராவண வதத்துக்குப் பின்னும் நான் போர்க்களம் போவதை கஷ்டமாக நினைக்கவில்லை. ஆனால் தம்பி பரதன் மாவீரன். அவனுக்கு வாய்ப்பே இல்லாமல் பதினான்கு வருட துறவு வாழ்வு, அவனே விரும்பி ஏற்றுக்கொண்ட வாழ்வு மட்டும்தான் அவன் பிறந்ததற்குப் பொருளா?
ராமா, பரதன் ஞானி, யோகி. அந்த மேன்மை குணங்களால் அந்த மாவீரன் பின்தள்ளப்பட்டிருக்கிறான். என் அபிப்பிராயம், லவணாசுரனை அவன் எதிர்கொள்ளட்டும், வெற்றி பெறுவான்.
சேவன முனிவரே, நானும் சக்கரவர்த்தி தசரதர் மைந்தன்தான். என் தாய் எனக்கும் வீரப்பால் ஊட்டியிருக்கிறார். என் பெரியம்மா கோசலை மாதாவோ கைகேயி மாதாவோ என்னை ஒரு கோழையாக வளர்க்கவில்லை. என் அண்ணன் நான் எதற்கும் உதவாத மாளிகை பொம்மையாக நடமாடுவதை விரும்ப மாட்டார் என்று நினைக்கிறேன்.
சத்ருக்னா, பரதன் போர்க்களம் பார்க்க வேண்டாமா? அவனும் வீர மரபில் வந்தவன்.
அண்ணா, பார்க்க வேண்டாம் என்று நான் சொல்லவில்லை. ஆனால் எனக்கும் போர்க்களம் போகவும் நியாயத்துக்காக போராடவும் தகுதி இல்லையா அண்ணா?
என் தம்பியர் மூவரில் யாரையும் நான் என்னை விட வலிமை குறைந்தவர்களாக நினைக்கவில்லை. அப்படி நான் நினைத்திருந்தால் நான் அவர்களை புரிந்து கொள்ளவில்லை என்பதே பொருள். ஒரு கோதண்டம் என் கையில் இருக்கிறது, அவ்வளவுதான். அது அவர்கள் கையில் இல்லை. ஆனால் ராமனின் வலிமை, நெஞ்சுறுதி, போர்த்திறன் மூன்றும் அவர்களிடம் எனக்குள்ளதைப் போல இருக்கின்றன என்பது எனக்கு நன்றாகத் தெரியும். பரதனுக்கும் சத்ருக்னனுக்கும் எனக்கு வந்தது போல் போர் செய்யும் அவசியம், கட்டாயம், நிர்பந்தம் ஏற்பட்டால் அவர்களும் இக்ஷ்வாகு குலத்தின் மாண்புக்கு பெருமைக்கு மகுடம் சேர்ப்பார்கள்.
அண்ணா, நம் செல்லத்தம்பி சத்ருகனன் லவணாசுரனுடன் போர் புரிய போகட்டும். அந்த வாய்ப்பை எனக்கோ லட்சுமணனுக்கோ கொடுக்காதீர்கள்.
அண்ணா, பரதனின் பரிவு பரிசீலிக்கப்பட்டு வாய்ப்பு கிடைத்தால் நான் தசரத சக்கரவர்த்தியின் மைந்தர்களில் ஒருவராக பிறந்ததில் அர்த்தம் இருக்கும். இல்லை என்றால் சத்ருக்கணன் தசரத சக்கரவர்த்தியின் பிள்ளைகளில் ஒருவன், ராமனின் தம்பி, அவனும் அயோத்தியில் வாழ்ந்தான் என்ற முறையில் என் வரலாறு எழுதி முடிக்கப்படும். சத்ருக்கணன் பிறந்தான், வளர்ந்தான், மறைந்தான் என்று கதையை மூன்று வார்த்தைகளில் அடக்கிவிடப் போகிறீர்களா அண்ணா? பிரபு, குருதேவர் வசிஷ்டர் வந்து கொண்டிருக்கிறார். பட்டாபிஷேகத்திற்காக தாங்கள் கூறிய அனைத்தும் வந்து கொண்டிருக்கிறது.
யாருக்கு பட்டாபிஷேகம் ராமா? யாருக்கு பட்டாபிஷேகம் ராமா?
சத்ருக்னனுக்கு.
அப்படியா? காட்டில் தவம் செய்யும் நாங்கள் மன்னர்களிடம் உதவி கோரலாம். அரசியலில் பங்கு கொள்வது அவ்வளவு சிறப்பல்ல. சத்ருக்கணனுக்கு எனது வாழ்த்துக்கள். லவணாசுரனை வென்று எங்களுக்கு மகிழ்வு தரப்போகும் மதுதேசத்து மன்னனே, நீ வாழ்க.
பரதா, லக்ஷ்மணா இருவரும் பெற்றுக்கொள்ளுங்கள். ம்.
தாருங்கள்.
அண்ணா,
இங்கு நாம் வந்த வேலை முடிந்துவிட்டது. நாம் அனைவரும் நம் குடிலுக்கு செல்லலாம். வாருங்கள், புறப்படுவோம்.
நீ என்னிடம் கேட்பதற்கு முன்பே உனக்கு பட்டாபிஷேகம் செய்வதாக முடிவெடுத்து விட்டோம் குருதேவரும் நானும்.
அண்ணா, தங்கள் அன்பை புரிந்து கொள்ளாமல் அவசரப்பட்டு விட்டேன்.
உன் அவசரம் எனக்கு உன் அடக்கி வைக்கப்பட்டிருக்கும் ஆற்றலை வெளிப்படுத்தியது. பரதனுடன் ஏற்கனவே இது பற்றி பேசிவிட்டேன். பரதன் கருத்தையும் கேட்டுத் தெரிந்து கொண்டு விட்டேன். உன்னை அனுப்புவதில் பரதனுக்கு பூரண உடன்பாடு.
குருதேவருக்கு வணக்கம்.
சத்ருக்னா, நீ பாக்கியசாலி. உன் பட்டாபிஷேகம் சற்று முன்னால் தான் முடிவு செய்யப்பட்டது. அதற்கு ஒரு கட்டாயமும் ஏற்பட்டுவிட்டது.
குருதேவரே, அமருங்கள்.
தம்பி, பதினான்கு ஆண்டுகள் இந்த ஊழியனுக்கு எந்த மனவேறுபாடும் இல்லாமல் தொண்டு செய்த தூயவனே, அடக்கி வைத்திருக்கும் உன் ஆற்றல் வெளிப்பட இந்த லவணாசுரப் போர் உனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு.
சத்ருக்னனுக்கு இது அவசரகால அவசிய பட்டாபிஷேகம். ஒரு மன்னவன் ஆட்சியில் இருக்கும்போதுதான் லவணாசுரனுடன் போரிட முடியும். அதனால்தான் இந்த ஏற்பாடு. புனித நதிகளின் நீர் உன்மீது தெளிக்கப்பட்டு வானத்தில் இருந்து உன் தந்தை அமரர் தசரத சக்கரவர்த்தி வாழ்த்துக்களுடன் ராமன் அயோத்தி மன்னன் உனக்கு மணிமுடி சூட்டுவான்.
தம்பி வா, பதவி ஏற்கவா. மதுநகர மன்னன் சத்ருக்னன்
வாழ்க வாழ்க
வாழ்க வாழ்க.
மதுநகர மன்னன் சத்ருக்னன்
வாழ்க வாழ்க
வாழ்க வாழ்க
மதுநகர மன்னன் சத்ருக்னன்.
வாழ்க வாழ்க.
வாழ்க வாழ்க.
லக்ஷ்மணா,
அண்ணா,
சத்ருக்னா, இந்த பாணம் மகத்தானது. ராவணனுடன் நடந்த போரில் நான் இந்த சக்திமிக்க பாணத்தை பயன்படுத்தவில்லை. பயன்படுத்தியிருந்தால் ராவணப் பூண்டே இருக்காது, அரக்கர் இனமே இருந்திருக்காது.
ஆனால் அப்படி செய்வது எனக்கு விருப்பமில்லாத காரியம். அப்படிச் செய்திருந்தால் என்னை நாடி வந்த விபீஷணனின் நிலை என்னவாக இருந்திருக்கும்? அதனால்தான் இதை பயன்படுத்தவில்லை. இது அழிக்கப் பயன்படுத்திய அற்புத பாணம். உனக்கு வாழ்த்துக்களுடன் தருகிறேன். ஒரு ராவணன் அல்ல, பல ராவணன்கள் சேர்ந்த ஒரு பயங்கரவாதி லவணாசுரன். அவனிடம் நீ விழிப்புடன் இருக்க வேண்டும். அவன் கையில் சிவபெருமான் தந்த சூலமிருந்தால் அவனை எதிர்ப்பவர்கள் சாம்பலாவார்கள். அவன் ஆகாரத்துக்காக வனப்பிரதேசம் செல்லும் சமயம் அவன் நாட்டுத் தலைவாசலில் காத்திரு. போருக்கு அறைகூவி அழை. சூலமெடுத்து வருகிறேன் என்பான். அதற்கு இடம் கொடுக்காதே. இப்போதே என்னுடன் போர் புரிந்தாக வேண்டும் என்று வற்புறுத்து. அவன் வீரன், அறைகூவலை மறுக்க மாட்டான். உன்னுடன் நாலாயிரம் குதிரைகள், இரண்டாயிரம் தேர்கள், வலிமைமிக்க நூறு யானைகள், சேனைக்கும் ஒத்துழைக்கும் விலங்குகளுக்கும் உணவுப் பொருட்களை எடுத்துப்போ. போகும் நாடு புதிய நாடு. உற்றாரோ உறவினர்களோ அங்கு உனக்கு இல்லை. புதிய களம், புதிய இடம், புதிய மக்கள். உனக்கு உறவு உன் படை வீரர்கள் மட்டுமே. அவர்கள் நலனை கருத்தோடு கவனி. காலத்தில் ஊதியம் கொடு, கை நிறைய கொடு. எப்போதும் அவர்கள் மகிழ்ச்சியுடன் இருந்தால்தான் எந்த கணம் போர்க்களம் போகவும் ஆயத்தமாக இருப்பார்கள். உன் படைகள் முன்னே செல்லட்டும். நீ வருவது லவணாசுரனுக்கு தெரியக்கூடாது. உன் படைகள் அங்கு சேரும் நேரம் மழைக்காலம் வந்துவிடும். அதுதான் போருக்கு ஏற்ற நேரம். லவணாசுரன் ஆயுதமில்லாமல் கானகத்தில் விலங்குகளைக் கொன்று தின்னப் போய்விடுவான். அவன் திரும்பும் சமயம் வலுவில் போருக்கு அறைகூவல் விடு. ஆயுதம் எடுத்து வருகிறேன் என்பான். அனுமதிக்காதே. அது முறையா என்று கேட்காதே. அவன் அவன் முறை தவறி தர்மத்தை அழித்து வரும்போது நாம் மட்டும் முறையோடு நடந்து கொண்டால் தீயவன் வெல்வான். தீமை வென்றால் நீதி வீழும். அந்த நிலைமைக்கு நாம் இடம் கொடுக்கக்கூடாது. போர் முனையிலே நேர்மையும் உண்டு. சில நிர்பந்தமான சமயங்களில் வரம்பு மீறுவதும் தர்மத்தைக் காக்கத்தான். போர்க்களம் போனவன் உயிர்கொலை தவறு என்று நினைத்தால் அவன் போர்வீரனானதே தவறு. நீ இங்கிருந்து சென்று போரிலே வென்று மதுவின் ராஜ்ய பீடத்தை ஆட்சி செய். இனி உன் பாதுகாப்புக்குட்பட்டவர்கள் அந்த மக்கள். உன் எதிரி லவணாசுரன் மட்டும்தான். அவன் மக்கள் அல்ல. அரசன் மாறலாம், அரசின் செயல்பாடுகள் மாறக்கூடாது. நீ வென்று ஆட்சியில் அமர்ந்ததும் அண்ணனை பார்க்க வந்து விடாதே. போரால் சீரழிந்த மது ராஜ்யத்தை சீர்படுத்து புது அமைப்பின் கட்டுமானங்கள் உன்னால் தொடங்கப்படட்டும். பன்னிரண்டு வருடங்களுக்குப் பிறகுதான் நீ என்னை பார்க்க அயோத்தி வரவேண்டும். இனி நீ வெல்லப்போகும் நாட்டு மக்கள்தான் உன் உற்றார், உறவினர், சுற்றம், நட்பு எல்லாம். புறப்படு, வெற்றி உனதே.
பூமா, இன்று உன்னை பார்க்கும் பொழுது என் அன்பு மருமகள் ஜனக சுனைனாவின் மகளாகவே தெரிகிறாய்.
ராஜமாதா, பூமாவின் உடல்நிலையை பார்த்தால் அவளுக்கு இன்று இரவே பிரசவமாகிவிடும் போல் தெரிகிறது. ஒன்றுமில்லை அம்மா, கவலைப்படாதே, ஒன்றுமில்லை.
என்ன பூமா, ஏன் ஒரு மாதிரியாக இருக்கிறாய்? இடுப்பு வலி எடுக்கிறதா?
ராஜமாதா, சிவபெருமானின் பிரசாதம் தங்கள் கையால் பூமாவுக்கு பூசி விடுங்கள்.
எல்லாம் நல்லபடியாக நடக்கும். உனக்கு சுகப்பிரசவம் ஆகும். கவலைப்படாதே. மருத்துவ பெண் உன் அருகிலேயே இருப்பாள். அரண்மனை வைத்தியருக்கு சொல்லி அனுப்பியிருக்கிறேன். மரகதவல்லியும் நானும் இங்கேயே இருப்போம். சுமித்ரையும் கைகேயும் உன் கூடவே இருப்பார்கள். நீ எதற்கும் கவலைப்படாத மகளே. மந்திரா,
மெதுவா, மெதுவாக,
உள்ளே கூட்டிக் கொண்டு போங்கள், அழைத்துச் செல்லுங்கள்.
மெதுவாக எழுந்திரியம்மா.
பார்த்து மெதுவாக போ மகளே.
ம்
மந்திரா, நீயும் உடன் செல்.
ராஜமாதா, கவலைப்படாதீர்கள், எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும்.
என் கவலையெல்லாம் என் மருமகள் சீதையை பற்றிதான். அவளுக்கு இப்படி ஒரு வலி ஏற்பட்டால் அவளை யார் பார்த்து கொள்வார்கள்? அவள் இப்பொழுது எங்கே இருக்கிறாளோ, யார் பார்த்து கொள்ளுகிறார்களோ? நாராயணா, நீதான் அவளை காப்பாற்ற வேண்டும். நாராயணா, நீதான் அவளை பார்த்து கொள்ள வேண்டும். என் மனம் மிகவும் கலக்கமாக இருக்கிறது.
சத்ருக்னா, படைகள் அனைத்தும் மதுநகரை நெருங்கியிருக்கும். உன் வாழ்க்கையில் பெரும் சாதனைக்காக இன்று நீ புறப்படுகிறாய்.
ஆம் சத்ருக்கனா, கடமையை செய், கவனத்துடன் இரு. வெற்றி உன்னை தேடி வரும்.
இஸ்வாகு குலத்தின் புகழ்கொடி உன்னால் இன்னும் ஓங்கி பறக்கும். உன் புகழ் எங்கும் நிலைக்கும். புறப்படு, வெற்றி உனதே.
அங்கே இருந்து நீ வென்ற மது ராஜ்யத்தை சீர்படுத்து. அண்ணனை பார்க்க வேண்டும் என்ற ஆசையுடன் உடனே திரும்பாதே. போர் முடிந்து வெற்றிச் செய்தியை சொல்லி அனுப்பு. எல்லாம் நலமாக நிறைவேறும்.
வெற்றி நிச்சயம்.
ஸ்ரீராம ஜெயம், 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 ஸ்ரீராம ஜெயம்.